அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் வந்து ரகனா மேம் அவங்க பாடி இப்போது வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடலில் வந்து வெளியீட்டு நிகழ்ச்சியில் வந்து நான் கலந்துக்கிறத ரொம்ப பெருமை நிகழ்ச்சிக்கிறேன் நினைக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது அவங்க இசையில் நானும் ரொம்ப நாளாக எழுதணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது இன்ன வரைக்கும் நடக்கல. அவங்களோட பாடலில் வந்து வெளியிடுற நிகழ்ச்சியில் வந்து நான் கலந்துக்கிறேங்கிறது வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து சுகன் சுஹாசினி மேம் வந்து கலந்துக்கிட்டது வந்து நான் அவங்கள பார்த்தேன், அவங்களும் அப்புறம் மாதேஷ் சார் ரெண்டு பேரையும் பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மாதேஷ் சாரோட அந்த படத்தில் வந்து நான் வந்து இல்லை மேடை மெல்லிசை கச்சேரிகளில் வந்து நான் வந்து பாடகராகவும் இருந்தேன், ஒரு மியூசிஷியனாகவும் இருந்தேன், ரிதம் ப்ளே பண்ணுவேன். அப்போ வந்து அதிகமாக பாடப்பட்ட பாட பாடலில் வந்து மல்ல மல்ல மருதமல்ல அந்த பாடல் வந்து இருக்கும். எப்படி இன்ன வரைக்கும் வந்து ஒரு டக்குன்னு ஃபாஸ்ட் ஸ்பீட் போடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த பாட்டு போடுவாங்க. இன்னமும் வாசிச்சுட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட பாடல்களை பாடலை பாடியவங்க அவங்க. அதற்கப்புறம் வந்து என் பேர் முத்தமிழ், எல்லாரும் என்ன படத்துக்காக மாற்றி வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, உண்மையிலேயே என் பேர் வந்து முத்தமிழ் செல்வன் தான், முத்தமிழ் கூப்பிடுவாங்க. அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா வந்து எனக்கு பாடல் நான் வந்து ஒரு சிங்கராகவும் இருக்கும். சுஹாசினி மேம் எப்பயாவது நான் நினச்சிட்டு இருப்பேன், நானே வந்து என்னைக்காவது ஒரு நாள் முத்தமிழ் கவியே வருக அப்படின்னு கூப்பிட்டுருவாங்களா அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருக்கேன் நிறைய நாள். அதே மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்ற ஒரு அந்த பார்த்திபன் சார் படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அப்போ வந்து சுஹாசினி மேம் தான் தொகுத்து வழங்கினாங்க. அப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் ரிவர்ஸாக கூப்பிட்டாங்க, கவிஞர் முத்தமிழ் வருக அப்படின்னாங்க. அது வந்து நான் ஒரு பெரிய போஸ்டாக என்னோட எஃபிலெல்லாம் போட்டிருந்தேன். என்னோட ஆசை நிறைவேறின மாதிரி இன்னைக்கு அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அந்த நினைவு மறுபடியும் வருது. மற்றபடி வந்து ரஹனா மேம் வந்து நான் அப்பையிலேருந்து மீட் பண்ணியிருக்கேன், நிறைய தடவை பேசியிருக்கேன். அவங்கள்ட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா எப்போதுமே ஒரு சுதந்திரம்ங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு வார்த்தை தெரியும், எப்போதுமே சுதந்திரம் தெரியும் அவங்கள்ட்ட வந்து ஒரு சுதந்திரம்னு இருக்கும். அவங்க வந்து பேசுறப்பையும் சரி, இப்போ அந்த பாட்டு கேட்டிங்கன்னா அந்த பாட்டுலேயும் வந்து உள்ள ஒரு சுதந்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க அதுதான் ஒரு இண்டிபெண்டன்ட் சாங், அதுக்கும் ஒரு சுதந்திரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பாடல் வந்து வெஸ்டர்ன் பாடியிருக்காங்க, ஃபோக் பாடியிருக்காங்க. நான் எடுத்தோன்னே ஏன்னா வரிகளை தேடிட்டு இருந்தேன், அப்புறம் பார்த்தா வெஸ்டர்னில் அந்த ரேப் பாடியிருப்பாங்க. இரண்டுமே வேறு வேறு களத்தில் இருக்கும். அது வந்து இரண்டுமே அவங்க வாய்ஸ்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொன்னியின் செல்வன்ல அவங்க அந்த பாடல் பாடினதும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ஃபோக் அண்டு அந்த வெஸ்டர்ன் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி கேட்குது. இந்த பாடல் வந்து ரொம்ப அருமையா இருக்குது. இந்த பாடலை மியூசிக் பண்ணவர் அவர் இசையமைப்பாளர் மற்றும் லிரிக்கேட்டர் அவங்க, மற்றபடி வந்து அதில் பர்ஃபார்ம் பண்ணவங்க, நடித்தவங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.